வணக்கம், நான் Suba Veerapandian. கடமை கண் போன்றது, காலம் பொன் போன்றது என்பார்கள். ஆனால் காலம் பொன் போன்றது என்பதை விட காலம் உயிர் போன்றது என்று சொல்வதுதான் சரியானது. பொன்னை இழந்தால் மறுபடியும் பெற்றுவிட முடியும். காலத்தை இழந்தால் ஒரு நாளும் திரும்ப பெற முடியாது. எனவே அது உயிர் போன்றது. அது மட்டுமல்லாமல் காலம் தவறி வந்தால் அது உயிர் போக்குவதாக அமையும் என்பதை கரூரில் நடைபெற்ற அந்த துயரச் சம்பவம் நமக்கு உறுதி செய்கிறது. இந்த நடிகர் விஜய் அன்றைக்கு மதியம் மூன்று மணிக்கு அங்கு வருவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே பத்து மணிக்கே சிலர் வந்துவிட ஒரு மணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கூட தொடங்கி இருக்கிறது. ஆனால் அவரோ இரவு ஏழு மணிக்கு பிறகுதான் வந்திருக்கிறார். எட்டு மணி நேரம், ஒன்பது மணி நேரம் தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல் அந்த மக்கள் அங்கே காத்து கிடந்ததால் தான் அவ்வளவு பெரிய சோர்வு ஏற்பட்டு அது நெரிசலை தாங்க முடியாமல் நாற்பது உயிர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். எனவே ஒருவரின் காலதாமதம் நாற்பது உயிர்களை பலி கொண்டிருக்கிறது.